என் அன்பு குழந்தையே உன்னை சுற்றி மிகப்பெரிய சூழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது இந்த சூழ்ச்சிக்கு காரணம் உன்னுடன் இருக்கும் ஒருவர்தான் என் தங்கமே அது யாரென்று நீ தெரிந்து கொள்ளாமல் சென்று விட்டாய் என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் நீ இன்னமும் சந்திக்க வேண்டியது வரும் என் தங்கமே இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் சில நேரங்களில் உனக்கு மிகப்பெரிய சூழ்ச்சிகள் நடப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்கிறேன் அது எதற்கு தெரியுமா நீ எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இருந்தாலும் நீ அதனை கண்டுகொள்ளவில்லை அதனால் உனக்கு அதை உணர்த்துவதற்காக அதனால் அதனை உனக்கு உணர்த்துவதற்காக உன் அப்பன் நான் இங்கு வந்திருக்கின்றேன் அதை உன்னால் எளிதாக கண்டுபிடிக்க முடிவதில்லை யாரும் இப்படியெல்லாம் மற்றவர்கள் வாழ்க்கையில் செய்ய மாட்டார்கள் என்று என் குழந்தையே நீ இருக்கின்றாய் நீ அப்படி நினைப்பதினாலும் அடுத்தவர்கள் மீது சந்தேகப்படாததாலும் என்னவோதான் எல்லோருமே உன்னுடைய வாழ்க்கையில் மிக எளிதாக போன்ற விஷயங்களை செய்து விடுகிறார்கள் இப்படி பல சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பல்வேறு சோதனைகளுக்கு ஆளான உன்னுடைய வாழ்க்கையில் இப்போது உன்னுடைய இரத்த உறவு ஒன்று உன் வாழ்க்கையை அழிக்க நினைக்கின்றது என் தங்கமே நான் சொல்லும் பொழுது உனக்கு கோபம் வரலாம் இரத்த உறவு என்னை எப்படி பழிவாங்க நினைப்பார்கள் என்னுடைய இரத்த உறவு எப்படி என்னை அழிக்க நினைப்பார்கள் என்று நீ கோபப்படலாம் ஆனால் நான் சொல்வது உண்மை என்பதை நீயே இன்னும் சற்று நேரத்தில் புரிந்து கொள்வாய் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய இரத்த உறவு தெரிந்து அந்த விஷயத்தை செய்யவில்லை அவர்கள் அதற்கு ஒரு காரணமாகத்தான் நின்று கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதை முதலில் நீ இதுநாள் வரையிலுமே புரிந்து கொள்ளவில்லை ஏனோ பிறந்தோம் ஏனோ வளர்ந்தோம் ஏனோ வாழ்ந்தோம் என்று வாழ்ந்து அல்லவா யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ இதுவரையும் புரிந்து கொள்ள நினைத்ததில்லை உன் வாழ்க்கையில் யார் என்ன செய்கிறார்கள் என்பதை நீ இதுவரை கண்டுகொண்டதும் இல்லை உன்னுடைய இரத்த உறவு ஒன்று வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை பற்றி வெளியில் சொல்லிக் கொண்டிருக்கிறது அதாவது அவருக்கு அது தவறு என்று புரியவில்லை அவரிடம் கேள்விகள் கேட்பவரிடம் சரியாக பதில் சொல்லி கொண்டிருக்கிறார்கள் அப்படியானால் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்கள் எல்லாம் வெளியேறி கொண்டிருக்கின்றது என் தங்கமே உன் அப்பன் சொல்வது இப்பொழுதாவது உனக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன் உன் வீட்டில் உள்ள விஷயங்களைப் பற்றி வெளியில் இருப்பவர்கள் எப்படி தெரிந்து கொள்கிறார்கள் என்று தெரியுமா அவர்களுக்கு உன் வீட்டில் உள்ள விஷயங்களைப் பற்றி பேசுவதெல்லாம் இப்பொழுது வாடிக்கையாக இருக்கின்றது அதனால் சில விஷயங்களை தெரிந்து கொள்ள முண்டி எடுத்துக்கொண்டு அவர்கள் கவனமாக இருக்கின்றார்கள் உன்னுடைய உடன் பிறந்த உறவிடமிருந்து அதை தெரிந்து கொள்ள அவர்கள் பல சூழ்ச்சிகளை செய்கின்றார்கள் இந்த சூழ்ச்சி வளையத்திற்குள் முதலில் உன்னுடைய இரத்த உறவு சிக்கி கொண்டது என்பதுதான் உண்மை என் தங்கமே இதில் சிக்கிக்கொண்டதோடு மட்டுமல்லாமல் இப்பொழுது தேவையற்ற பல செயல்களையும் அவர்களோடு சேர்ந்து செய்யத் தொடங்கி விட்டார்கள் அவர்களிடம் நல்லபடியாக பேசுவதனால் அவர்கள் சொல்வதையெல்லாம் வேத வாக்காக நினைக்க தொடங்கி விட்டார்கள் தனக்கு ஒரு கஷ்டம் என்று ஒன்று வரும்போது அவர்களிடத்தில் இருந்து மிகப்பெரிய உதவி ஒன்றினை பெற்றிருக்கிறார்கள் அந்த உதவியை அவர்களிடத்தில் இருந்து பெற்றதனால் அவர்களுக்கு நன்றியோடு இருக்க வேண்டும் என்று உன்னுடன் பிறந்த உறவு நினைக்கின்றார்கள் உன்னுடைய வாழ்க்கையில் துரோகத்தை செய்ய வேண்டும் என்று அவனை அளிக்க வேண்டும் என்றும் அவர்கள் நினைத்தது கிடையாது அவர்கள் நினைத்தது என்ன தெரியுமா நம்மோடு பேசுகின்றவர்கள் நம்மிடம் எப்படி அன்பாக இருக்கின்றார்களோ அதுபோலத்தான் நம் உடன் பிறந்தவர்களையும் நினைப்பார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்குள் வரவில்லை ஆனால் உண்மை என்னவென்று அவர்களுக்கு தெரிவதில்லை உன் உடன் பிறந்த உறவு எத்தனை விஷயங்களை அவர்களிடம் சொல்லி இருக்கிறார்கள் தெரியுமா உன் உடன் பிறந்த உறவு சென்றவுடன் இந்த விஷயம் பற்றி மற்றவர் எல்லாரிடமும் சொல்லி உன்னுடைய குடும்பத்தை எள்ளி நகையாடுவது உனக்கு தெரியுமா உன் வாழ்க்கையில் நீ கஷ்டம் அனுபவிக்க வேண்டும் என்று கொண்டாடுகிறார்களே அதை பற்றி உனக்கு தெரியுமா அவர்கள் தெய்வத்திடமே வந்து தெய்வமே இவர்களுக்கு இன்னும் பல கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் இவர்கள் கண்ணீர் சிந்த வேண்டும் அதை கண்டால் என் மனம் மகிழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் என் தங்கமே இந்த வேலையை செய்பவர்கள் ஒருவர் அல்ல இரண்டு பேர் உன்னுடைய உடன் பிறந்த உறவோடு நல்லபடியாக பேசுகின்ற இரண்டு பேர்தான் இந்த விஷயத்தை செய்யக்கூடிய நபர்களாக இருக்கின்றார்கள் எல்லோருக்குமே அடுத்தவர்கள் வாழ்க்கையில் நடப்பது வேடிக்கையாகத்தான் இருக்கும் வாழ்க்கையில் அதே விஷயம் அவர்களுக்கு நடந்தால் அப்பொழுதுதான் அதனுடைய வழி என்னவென்பது அவர்களுக்கும் புரியும் அவர்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள் நடந்தாலும் யார் கேட்டாலும் அதை வெளியில் சொல்வது கிடையாது ஒரு வார்த்தை கூட அவர்கள் வெளியில் விட மாட்டார்கள் அவர்கள் கேட்டதையெல்லாம் ஒருபோதும் சொல்லிவிட மாட்டார்கள் ஆனால் உன் உடன்பிறப்பு வெள்ளந்தியாக இவர்கள் என்ன விஷயத்தை கேட்டாலும் அதை பற்றிய அத்தனை விஷயங்களையும் ஒன்றொன்றாக சொல்லிவிடுகின்றார்கள் அவர்களின் சொந்த அறிவு அவர்களிடத்தில் சொல்லும் இதுபோன்று நம்முடைய உடன் பிறந்த உறவை பற்றி அல்லவா பேசிக்கொண்டிருக்கிறோம் கொண்டிருக்கிறோம் பற்றி வெளியில் சொல்லக்கூடாது என்று நினைத்தாலும் அதை சொல்வதற்கு மனம் எப்படி வருகிறது என்றுதான் புரியவில்லை உன் அப்பன் கருப்பண்ண சாமிக்கு கோபமும் வந்து விடுகின்றது இந்த செயலினால் அதனால்தான் என்னவோ தண்டனைகளை உன்னுடைய உடன் பிறந்த உறவுக்கு கொடுத்து விட என்று நான் முடிவு எடுத்தேன் இன்று அவர்கள் மற்றவர்களோடு நடத்துகின்ற செயல்களை கண்டு சந்தோஷம் அடைந்து கொண்டு நாளை நம்முடைய வாழ்க்கையிலும் இது போன்ற ஒரு விஷயம் நடந்தால் அதை எப்படி எதிர்கொள்ள முடியும் என்ற உணர்வு ஒரு சிறு துளி அளவு கூட சிந்திக்கவில்லை நம்மை நம்பி ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார்கள் என்றால் அதை நம் மனதிற்குள் வைத்திருக்க வேண்டாமா முடிந்தால் அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் இல்லை என்றால் அவர்களை விட்டு விலகி நிற்க வேண்டும் என்று அவர்கள் ஒருபொழுதும் சிந்திக்கவில்லை இப்படி நினைக்கின்ற மனிதர்களிடத்தில் முதலில் பேசுவதே தவறு உன்னுடைய உடன் பிறந்த உறவு தனக்கு பேசுவதற்கு ஆளில்லாமல் யார் ஒருவர் தன்னிடத்தில் நல்லபடியாக பேசுகிறார்களோ அவர்களிடத்திலே எல்லாவற்றையும் உளறி கொட்டுகிறார்கள் என் தங்கமே நான் நினைப்பது இவர்கள் வாழ்க்கையில் இன்றளவும் திருந்தவில்லை என்றால் நாளையும் இவர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்று உன்னுடைய வாழ்க்கையில் கேள்விக்குறியாக மாற்ற நினைக்கின்ற அவர்கள் நாளை அவர்களுடைய வாழ்க்கையையும் கேள்விக்குறியாக்க நினைப்பார்கள் நீ எதை விதைக்கிறாயோ அதையே வர அறுவடை செய்யப் போகிறாய் உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை இப்படி கேட்டு தென் தெரிந்து கொண்டிருப்பவர்கள் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை எந்த அளவில் துருவி துருவி கேட்டிருப்பார் என்று ஒரு நிமிடம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என் தங்கமே இதற்கு உன்னை பலிகடா ஆக்கிவிடக் கூடாது நம் வாழ்க்கையில் நாம் எத்தனை கஷ்டங்களை அனுபவித்தாலும் அது நம்மோடு உண்மையாகவே ஒருவர் நம்முடைய கஷ்டங்களை பங்கெடுத்து கொள்வார் என்றால் அவர்களோடு மட்டும்தான் உள்ளதை உள்ளபடி சொல்ல வேண்டும் எதை யாரிடம் சொல்ல வேண்டும் என்றது தெரியாமல் எல்லோருக்கும் திறந்த புத்தகமாக நினைத்துக்கொண்டு கொண்டு அனைத்தையும் விடுவது மிகவும் வருத்தத்தக்க செயலாக இருக்கின்றது என் பிள்ளையே இனிமேலாவது ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் முதலில் நீ உன்னுடைய உடன் பிறந்த உறவு இந்த விஷயத்தை புரிந்து கொள்ள அவர்களுக்கு நீ எடுத்து கூற வேண்டும் இப்பொழுது ஒரு காலம் வந்திருக்கிறது அது என்ன தெரியுமா அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் விளையாடப் போகிறார்கள் ஒரு நல்ல பாடம் ஒன்றை கற்பித்துக் கொடுக்கப் போகிறார்கள் உன் உடப்பிறப்பின் வாழ்க்கை பற்றி சொன்ன அவர்கள் வாழ்க்கையைப் பற்றி சொன்ன விஷயத்தை வெளியில் சொல்ல காத்து கொண்டிருக்கின்றார்கள் அதனால் அவர்கள் சந்திக்க போகின்ற பிரச்சனைக்கு பிறகுதான் அவர்கள் திரும்பி வரப்போகின்றார்கள் நம்முடைய உடன் பிறந்த உறவை பற்றி பேசியது எத்தனை பெரிய தவறு என்று அவர்கள் நிச்சயமாக உணர்ந்து கொள்ளப் போகிறார்கள் என் தங்கமே என் தங்கமே அவர்களுக்கு தண்டனையை கொடுக்க வேண்டாம் என்று நினைத்தாலும் அந்த தண்டனையை அவர்களே ஏற்றுக்கொள்ளப் போகிறார்கள் அவர்கள் செய்த தவறு அவர்களுக்கே திரும்பி வரப்போகிறது அவர்களின் வாழ்க்கையை எதிரிகளே இப்பொழுது காயப்படுத்தப் போகிறார்கள் என் தங்கமே எதுவாக இருந்தாலும் உடன் பிறந்த உறவினை முதலில் மற்றவர்களிடத்தில் பேசும்பொழுது நம் குடும்பத்தில் உள்ள விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது என்று எச்சரிக்கை செய்ய வேண்டும் இப்பொழுது அவர்களை பற்றி தெரிந்து அவர்களுடைய எண்ணங்களில் மாற்றம் தெரியும் உனக்கு வேதனையை தரக்கூடியதாக இருந்தாலும் அதை நீ சமாளித்து விடுவாய் என் தங்கமே என் அன்பு பிள்ளையே உன் அப்பன் உன்னோடு இருக்கிறான் என்பதை நீ மறந்து விடாதே என் அன்பு பிள்ளைக்கு அறிமுகம் ஆனவர்களாக கூட யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் ஆனால் உன் வாழ்க்கையில் புதிய உறவு ஒன்று வரப்போவது நிச்சயம் என் அன்பு குழந்தையே நல்ல உண்மையான உறவுகள் என்னிடத்தில் இல்லை நல்ல நண்பர்கள் இல்லை யாரை நம்புவது என்று தெரியாமல் நீ குழம்பி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னுடைய தேவைக்கேற்ப உனக்கு நல்ல ஒரு நட்பினையும் நல்ல குடும்ப உறவுகளையும் உண்மையான அன்பினை உன்னிடத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு துணையையும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும்படி நான் செய்ய போகின்றேன் இனிமேல் நீ செய்யப் போகின்ற தொழில் ஏற்கனவே நடத்தி கொண்டிருக்கின்ற தொழிலை விட இன்னும் முன்னேற்றம் அடையவும் உன்னுடைய வேலைகளில் நீ வெற்றி பெறுவதற்கும் அங்கே நல்ல சூழ்நிலைகள் எல்லாம் அமையப் போகிறது என் அன்பு குழந்தைகளே உங்கள் ஒவ்வொருவரின் வேண்டுதலும் இந்த கருப்பன் நிச்சயமாக நிறைவேற்றி தரத்தான் போகின்றேன் இதற்கு முன்பு எதற்காக வெல்லாம் நீ வருந்து நின்றாயோ எதற்காக வெல்லாம் வேதனை பட்டாயோ அதற்கான நல்ல மருந்தினை நிச்சயமாக என் இடத்திலிருந்து பெறத்தான் போகின்றாய் உனக்கு எல்லாமே கிடைக்கப் போகிறது அதை உன்னுடைய கைகளிலே இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கும் பொழுது நீயாகவே இதை எல்லாம் உணர்ந்து கொள்வாய் என் அன்பு குழந்தையே இதுவரை உனக்கு எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் கிடைக்காமல் இருந்ததோ எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் தடைபட்டு நின்றதோ அதையெல்லாம் இனிமேல் நடக்க இருக்கின்ற நாட்களில் நீ அடையப் போகின்றாய் இந்த அப்பன் மீது நீ நம்பிக்கையை அதிகமாக வைத்து விட்டாய் அல்லவா அப்படி இருக்கும் பொழுது இனிமேல் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்தி காட்டுவது என்னுடைய முழு பொறுப்பாக மாறியிருக்கின்றது நான் ஒருபோதும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன் நான் என்றும் உன்னுடனே துணையாக இருந்து உன்னை நல்வழையில் நடத்தி செல்ல போகிறேன் அது மட்டுமல்ல உனக்கு வரக்கூடிய பெரிய ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றி உன்னுடைய உடல் நலனையும் உன்னுடைய குடும்ப நலத்தையும் நான் மீட்டெடுக்க போகிறேன் அதுவரையில் உனக்கு பொறுமை என்பது கொஞ்சம் அவசியம் தேவைப்படுகிறது நம் அப்பன் வாக்கு கொடுத்து விட்டார் இனி நமக்கு நல்லது மட்டுமே நடக்கும் என்பதை நீ நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் என் அன்பு குழந்தையே சந்தோஷம் என்பது என்ன தெரியுமா பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையை வாழ்வது கிடையாது எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் அதை எல்லாம் சமாளித்து அந்த சூழ்நிலைகளை எல்லாம் வெற்றி கொண்டு நிம்மதியாக இருப்பதே உண்மையான சந்தோஷம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இனி என் செல்ல குழந்தைக்கு நிரந்தரமான சந்தோஷம்தான் வாழ்க்கையில் அமைய போகிறது இனி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் எத்தனை துயரங்கள் வந்தாலும் அதையெல்லாம் மிக எளிமையாக கடந்து வரவும் ஜெயித்து வரவும் அத்தனை திறன்களையும் நான் உனக்கு கொடுக்கப் போகின்றேன் உன் வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய பெரிய நம்பிக்கையும் துணிச்சலையும் தைரியத்தையும் இந்த கருப்பண்ண சாமி கொண்டு வந்து கொடுக்கப் போகிறேன் அது மட்டுமல்ல நீ இன்னொரு விஷயத்தையும் உனக்குள்ளே பழக்கிக் கொள்ள வேண்டும் அது என்ன தெரியுமா உன்னிடத்திலே புன்னகையையும் மௌனத்தையும் நீ எப்பொழுதும் வைத்திருக்க வேண்டும் ஏனென்றால் பல பிரச்சனைகளை எல்லாம் கடந்து வருவதற்கு இந்த இரண்டுமே உனக்கு ஆயுதங்களாக பயன்படப் போகிறது என் அன்பு குழந்தையே உன்னுடைய அழகான புன்னகை என்பது பல பிரச்சனைகளை உனக்கு தீர்த்து வைக்கும் அதே சமயத்தில் உன்னுடைய மௌனம் என்பது பல பிரச்சனைகளை உனக்கு மீண்டும் வராமல் தடுத்துவிடும் சரியான இடத்தில் நீ சிரித்து விட்டாலே சில பிரச்சனைகள் எல்லாம் காணாமல் போய்விடும் உன் முகத்தில் இருக்கின்ற அழகான புன்னகை ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்றிவிடும் அதனால் பிரச்சனைகள் எளிதில் முடிந்து விடுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது அதே சமயத்தில் உன்னுடைய மௌனத்தை பலருடைய பிரச்சனைகளை சமாளிப்பதற்கும் அந்த பிரச்சனைகள் உன்னை நோக்கி வரவிடாமல் தடுப்பதற்கும் உன்னை சோதித்து பார்ப்பவர்களுக்கும் உன்னை தீண்டி கோபமடைய செய்பவர்களுக்கும் எல்லாவற்றையும் தாண்டி நீ உன்னுடைய வேலை என்னவோ அதை மட்டுமே நீ செய்து கொண்டு மௌனமாக கடந்து சென்று விட்டால் எப்பேற்பட்ட கஷ்டங்களும் உன் அருகில் வந்து நிற்பதற்கு கூட சக்தி இல்லாமல் வலுவிழந்து சென்றுவிடும் அதனால் இதை இரண்டையும் நீ எப்பொழுதும் உன் வாழ்க்கையில் பயன்படுத்த வேண்டும் என்பதை மறந்து விடாதே செல்ல குழந்தையே இந்த வாழ்க்கையில் வெற்றியும் தோல்வியும் யாருக்கும் நிரந்தரம் கிடையாது ஆனால் இந்த வாழ்க்கையை யாரெல்லாம் நன்றாக வாழ வேண்டும் என்று நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு போராட்டங்கள் அதிகமாகத்தான் இருக்கும் அந்த போராட்டம் நல்லபடியாக முடிய வேண்டுமென்றால் அதில் வெற்றி கிடைக்க வேண்டும் அல்லவா அப்படிப்பட்ட வெற்றிதான் இனி உனக்கு கிடைக்கப் போகிறது உன்னுடைய போராட்டங்கள் எல்லாம் நல்லபடியாக முடியப் போகிறது இனிமேல் நீ வெற்றி படிக்கட்டில் ஏறப் போகின்றாய் ஒவ்வொரு படியையும் கடந்து நீ உனக்கான வெற்றியை அடைந்து உச்சத்தில் அமரப் போகிறாய் என்பதை மறந்து விடாதே என் செல்ல குழந்தையே இதுவரை வாழ்க்கையில் எதையெல்லாம் தேடி நீ சென்றாயோ அதுவெல்லாம் இனி உன்னை தேடி வரத்தான் போகிறது நீ எதிர்பார்த்ததைப் போலவே உன்னுடைய வாழ்க்கை இனி அமையத்தான் போகிறது அதை மாற்றி அமைக்க வேண்டியது உன்னுடைய அப்பனின் பொறுப்பு என்பதை நினைவில் வைத்துக்கொள் சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றி அமைத்து விட்டு அதற்கான சக்தியையும் நான் உனக்குள்ளே கொடுக்கத்தான் போகிறேன் அன்பு பிள்ளையே இந்த சூழ்நிலைகளை எல்லாம் உணர்ந்து உனக்குள்ளே இந்த கருப்பண்ண சாமியின் சக்தியினை நீ உணர வேண்டும் உன்னுடைய முயற்சிகளை நீ எதுவுமே செய்யாமல் எல்லாவற்றையும் அப்பன் பார்த்து கொள்வார் என்று நீயாக எந்த ஒரு விஷயத்தையும் தவறு விட்டு விடாதே உன்னுடைய சொந்த முயற்சியை நீ செய்யும் பொழுது அப்பன் உனக்கு துணையாக இருந்து எல்லா வழிகளையும் உனக்கு ஏற்படுத்தி கொடுத்து உன்னை வெற்றி பெறச் செய்வேன் ஏதேனும் மனம் தளர்ந்து போகின்ற சூழ்நிலையோ விரக்தியோ ஏற்படுகின்ற சூழ்நிலை வந்துவிட்டால் நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா இந்த அப்பனை நினைத்துக்கொண்டு என்னால் முடியும் என்னால் இந்த விஷயத்தை செய்ய முடியவில்லை என்றால் யாராலும் செய்ய முடியாது என் அப்பன் துணையாக இருக்கிறார் நான் இதை செய்து விட்டுத்தான் வேறு வேலையை பார்ப்பேன் என்ற தன்னம்பிக்கையை நீ உனக்குள்ளே அதிகமாக வைத்திருக்க வேண்டும் என் அன்பு குழந்தையே உன்னுடைய மனதில் தோன்றுகின்ற எண்ணங்களை எல்லாம் நீ எப்பொழுதும் நேர்மறையாகவே வைத்திருக்க வேண்டும் அது மட்டுமல்ல எப்பொழுதெல்லாம் நீயாகவே உனக்குள் கொள்கின்றாயோ அப்பொழுது உன்னுடைய வாயிலிருந்து வருகின்ற வார்த்தைகள் எல்லாம் என்னால் முடியும் நான் தான் இதை சிறப்பாக செய்வேன் என்னை விட இங்கு யாரும் இந்த வேலையை இத்தனை சிறப்பாக செய்ய முடியாது என்ற நம்பிக்கையை நீ அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய எண்ணங்களை நேர்மறையாக மிக அழகாக நீ சிந்திக்க தொடங்கிவிட்டால் உன்னுடைய வாழ்க்கை மிக அழகான பூந்தோட்டம் போல மாறிவிடும் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எல்லோரும் உனக்கு நன்மைகள் மட்டுமே செய்வார்கள் தவறுகள் செய்வதற்கோ துரோகங்கள் செய்வதற்கோ நினைக்க மாட்டார்கள் அவர்கள் மனதில் அப்படி ஏதும் தவறான எண்ணங்கள் இருந்தாலும் அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடி விடுவார்கள் என் அன்பு குழந்தையே உன் வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களும் எல்லா நன்மைகளும் உனக்கு கிடைக்கும்படி நீ ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் நான் செய்து கொடுக்கப் போகின்றேன் எல்லாமே உன்னுடைய நன்மைக்காகத்தான் அமையப் போகின்றது எல்லோருக்கும் அவர்கள் நினைத்தது போல ஆசைப்பட்ட வாழ்க்கை அமைந்து விடாது அதே நேரத்தில் நீ இந்த அப்பனை நம்பிக்கொண்டு தொடர்ந்து நீ முயற்சி செய்து கொண்டு வருவதால் நீ எதிர்பார்த்ததை விட அழகான சிறப்பான வாழ்க்கையை நான் அமைத்துக் கொடுக்கத்தான் போகிறேன் யார் என்ன நினைத்தாலும் பரவாயில்லை என்று யாரையும் நீ ஏமாற்றாமல் உண்மையாகவும் நேர்மையாகவும் உன்னுடைய மனசாட்சிப்படி நீ வாழ்ந்தாலே போதும் உன்னிடத்தில் தெரிந்தே தவறுகள் செய்பவர்களையும் துரோகங்கள் செய்பவர்களையும் மீண்டும் மீண்டும் நம்பும் அளவிற்கு நீ ஒருபோதும் முட்டாள்தனமாக இருந்து விடாதே என் செல்லமே அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருந்து அவர்களுக்கான அந்த தவறினை உணர்த்த வேண்டும் உன்னுடைய நடவடிக்கைகள்தான் அவர்களுக்கு மீண்டும் அப்படி ஒரு தவறு செய்துவிடக்கூடாது என்ற எண்ணத்தை உருவாக்கும் என் தங்கமே அது உனக்கு பாதுகாப்பாகவும் இருக்கும் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும் எதிரியாக இருந்தாலும் சரி அல்லது உன்னை அலட்சியம் செய்யும் குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி அவர்களுக்கு எப்போதும் நீ மௌனத்தை மட்டுமே பதிலாகவும் பரிசாகவும் கொடு விரைவில் உன் வாழ்க்கை மாறுமல்லவா அப்போது எல்லாவற்றையும் அவர்களாகவே உணர்ந்து கொள்வார்கள் எப்பொழுதும் நீ மற்றவர்களிடத்தில் நன்றியுணர்வோடு இருந்து கொண்டால் அதுவே உனக்கு எல்லா நன்மைகளையும் கொண்டு வந்து கொடுக்கும் என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்